ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான இன்றைய போட்டியில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் தொடங்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஒரு இரநூறு ரன்களை சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எதிராக அடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸ் பவுலர்கள் வந்து மிக கன கச்சிதமாக வந்து பவுலிங் போட்டாங்கன்னே சொல்ல முடியும். குறிப்பாக வந்து பிராவோவோட பவுலிங் வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ரிஷப் பண்ட் வந்து நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கு பிறகு வந்து அவங்களோட ரன் ரேட் வந்து அவ்வளோவா ஏறவே இல்லைன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களை மட்டுமே அடித்தாங்க. இதில் வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸில் பொறுத்த வரைக்கும் வாட்சன் நாற்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ரெய்னா ஒரு முப்பது ரன்கள் அடிச்சிருந்தார். கேதார் ஜாதவ் ஒரு இருபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தார். டோனி ஒரு முப்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்து இந்த மேட்சை சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு சூப்பரான வெற்றி. ரெண்டு போட்டியிலுமே சென்னை சூப்பர் கிங் வெற்றி பெற்று நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணியோடைய இன்றைய ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.